நூற்று சுவர்க்கம் புகுகின்ற கௌமனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனார் பண்டொரு நாள். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற கௌமனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனார் பண்டொரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, ஆற்ற அனந்த உடையாய் அருங்கலமே, தேற்றமை வந்து திரவேலொரும் பாவாய். தேற்றமை வந்து திரவேலொரும் பாவாய். ஆய், ஆய்.